இஸ்ரேலில் உள்ள இலங்கையர்கள் அனைவரையும் பாதுகாப்பான இடங்களில் தங்கியிருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளதோடு தேவையான உணவு மற்றும் மருந்துகளை கைவசம் வைத்துக் கொள்ளுமாறு இஸ்ரேலுக்கான இலங்கை தூதரகம் தெரிவித்துள்ளது.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் சைபர் ஏழு சைபர் இரண்டு சைபர் நான்கு ஒன்று சைபர் நான்கு ஒன்று.
இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் நிமல் பண்டார அவ்வப்போது நாட்டில் உள்ள நிலவரங்கள் தொடர்பில் விசேட அறிவித்தல்களை வெளியிட்டு இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், இஸ்ரேலில் உள்ள அனைவரும் மறு அறிவிப்பு வரும் வரை பாதுகாப்பான இடத்திற்கு அருகிலேயே இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். தேவையற்ற பயணங்களில் இருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். பாதுகாப்பு அமைச்சு மற்றும் இஸ்ரேலின் சனத்தொகை, குடியேற்ற மற்றும் எல்லை அதிகார சபை வழங்கும் வழிமுறைகளை எப்போதும் பின்பற்றவும். அத்தியாவசிய உணவு, மருந்து, தண்ணீர் ஆகியவற்றை அருகில் வைத்துக் கொள்ளுங்கள். ஈரானில் இருந்து இஸ்ரேல் மீது இருநூற்று நான்கு ஏவுகணை தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. உயிர் சேதம் ஏற்படவில்லை. தாக்குதல் முடிவுக்கு வந்துள்ளதாக பாதுகாப்பு படையினர் தெரிவித்துள்ளனர். அனைத்து இலங்கையர்களும் பாதுகாப்பாக உள்ளனர். இஸ்ரேலில் உள்ள இலங்கையர்கள் தொடர்பில் அவர்களின் உறவினர்கள் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. இலங்கை தூதரகம் இலங்கையர்களின் பாதுகாப்பு தொடர்பில் தீவிரமாக கண்காணித்து வருகிறது. மேலும் ஈரான் ஏவுகணை தாக்குதல்களால் தற்காலிகமாக நிறுத்தப்பட்ட டெல் அவீவ் சர்வதேச விமான நிலையத்தில் விமான சேவைகள் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இலங்கையில் இருந்து இஸ்ரேலுக்கு வர விரும்பும் பயணிகளும் இஸ்ரேலில் இருந்து இலங்கை செல்ல விரும்புபவர்களும் விமான நிலையத்திற்கு செல்வதற்கு முன் தங்கள் பயணத்திற்கு தேவையான விமானம் இயக்கப்படுகிறதா என்பதை சரிபார்த்துக் கொள்ளுமாறும் அவர் அறிவுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.